திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வழக்குகளில் நம்ம வெற்றி பெறுறதுக்கு வணங்க வேண்டிய கோயில் AGNISWARAR கோயில், மேலைதிருக்காட்டுப்பள்ளி. பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் இருக்கிற சிவாலயங்களில் 9வது தலமாக இருக்கிறது இந்த திருக்காட்டுப்பள்ளி. குடமுருட்டி ஆற்று கரையில் அமைஞ்சிருக்க இந்த தல இறைவனை வழிபடுவதால் நம்முடைய நியாயமான வழக்குகள்ல இருந்து எவ்வித தடை இருந்தாலும் அது நமக்கு வெற்றி வாங்கி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இங்கே இருக்க இறைவனுடைய பேர் AGNISWARAR, தீயாடி அப்பர் அப்படின்னு பேர். இறைவியுடைய பேர் சௌந்தரிய நாயகி. இந்த தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய பதிகம் ஒன்று, திருஞான SAMBANDAR உடைய பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் 2 பதிகங்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? திருவையாறுலேருந்து கல்லணை போகிற சாலையில் திருவையாறுலேருந்து மேற்க 15 கிலோமீட்டர் தொலைவில் குடமுருட்டி ஆற்றுடைய தென்கரையில் மேலைதிருக்காட்டுப்பள்ளி கோயில் இருக்குது. திருச்சி, தஞ்சை, திருக்கண்டியூர், திருவையாறு, கல்லணை இந்த இடங்கள்லேருந்து எல்லாமே பேருந்து வசதிகளும் இந்த கோயிலுக்கு நிறைய இருக்கு. திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற பேரில் 2 பாடல் பெற்ற தலங்கள் இருக்கு. காவேரி வடகரையில் இருக்கிற கோயிலை கீழே திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு அழைக்கிறாங்க. அது திருவெங்காடுக்கு பக்கத்தில் இருக்கு. மேலைதிருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு அழைக்கிற இந்த தலம் காவேரி தென்கரை தலங்களில் ஒன்று. இங்கே தான் குடமுருட்டி ஆறு பிரியுது காவேரியிலிருந்து. மேலைதிருக்காட்டுப்பள்ளி சிவாலயம் 5 நிலை கோபுரங்களோட 3 பிரகாரங்களோட இருக்கு. ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. மூலவர் AGNISWARAR கருவறை தரைமட்டத்திலிருந்து கீழே ஒரு பள்ளத்தில் இருக்கு. இந்த தல இறைவனை அக்னி பகவான் வழிபட்டாரு அப்படிங்கிறதுக்கு கோயிலுக்கு அக்னீஸ்வரம் அப்படின்னு பேரு வந்துச்சு. இறைவனையும் AGNISWARAR அப்படின்னு அழைக்கிறாங்க. சிவபெருமானை வழிபடுறதுக்கு அக்னி பகவான் இங்கே ஏற்படுத்திய தீர்த்தம் அக்னி தீர்த்தம் அப்படிங்கிறது கிணறு வடிவத்தில் இங்கே இருக்கு. மூலவர் AGNISWARAR சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாரு. சிவலிங்கம் உருவத்தில் ரொம்ப சின்னதாக இருக்குது. லிங்கத்துக்கு சிரசத்துக்கு மேலே 5 நாகங்கள் படம் எடுக்கும் தோற்றம் இருக்கு. மூலவர் சற்றே தாழ்வான பள்ளத்தில் இருக்காரு. குறுகிய கருவறை குனிஞ்சு போய் பார்க்கறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால யாரையும் உள்ள விடுறது கிடையாது. சற்றே தொலைவில் இருந்து தான் இறைவனை வழிபட வேண்டி இருக்கு. மூலவரை சுற்றி வர்ற பிரகாரத்தில் கோஷ்டமூர்த்தியா யோக தட்சிணாமூர்த்தி இருக்கார். உள் பிரகாரத்தில் விநாயகர் இருக்கார். லிங்கோத்பவர் கோஷ்டமூர்த்தியா இருக்காங்க.
இங்கே விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் தனி சன்னதியாக லிங்கோத்பவர் இருக்கார். லிங்கோத்பவர் இயல்பாக இருக்க வேண்டிய இடத்துல மேற்கு கோஷ்டத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். இந்த வடிவம் வந்து ரொம்ப அற்புதமாக பார்க்க கிடைக்கிற வடிவம். இதுக்கடுத்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஆலயம் இருக்கு. பக்கத்திலே காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கஜலட்சுமி, துர்கை அம்மன் எல்லாருடைய சன்னதிகளும் இருக்கு. இறைவி சவுந்தரநாயகி தனி சன்னதியில வீற்றிருக்காங்க. இறைவன் சன்னதிக்கு இடது பக்கத்துல பிரம்மாவுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. பிரம்மாவுக்கு ஏற்பட்டிருந்த சாபம் நீங்கிய தலம் இந்த தலம் அப்படின்னு வரலாறு கூடுது. பிரம்மா வந்து இந்த தலத்துல இருக்க இறைவனை வணங்கி தனக்கு வந்து மும்மூர்த்திகள்ல ஒரு இடம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அதுக்கு அங்கீகாரம் இறைவன் இந்த தலத்துல கொடுத்தாரு அப்படிங்கிறது தல வரலாறுல இங்க கல்வெட்டுகள்ல இருக்கு. அதே மாதிரி வந்து சிவன் அவருக்கு தனி இடம் தந்து இங்கேயே தங்க அனுமதிச்சாரு. இந்த தலத்துல விஷ்ணுவுக்கு தனி சன்னதியா கிடையாது. தீயாடி அப்பர் ஆலயத்திலேயே வந்து விஷ்ணு ஸ்ரீனிவாச பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்துல தனி சன்னதியில பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த தலத்துல ரெண்டாம் பிரகாரத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. சிலா வடிவத்துல இருக்கிற இவருடைய அடிப்பகுதியில இருக்கிற துவாரம் வழியா பார்த்தோம்னா கருவறை கோஷ்டத்துல இருக்கிற யோக தட்சிணாமூர்த்தியை நம்ம வந்து பார்க்கலாம். நவகிரக சன்னதியில எல்லா கிரகங்களும் சூரியனை பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்கு. இந்த தலத்துல இருக்கிற யோக தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமானவர். இவர் வந்து குரங்காசனத்துல அமர்ந்து ரெண்டு திருக்கரங்களோட கழுத்துல மகரகண்டி ருத்ராட்சம் அணிஞ்சு திருச்சடையில சூரியன் சந்திரனை அணிஞ்சு யோகமூர்த்தியா காட்சி தர்றாரு. இவருக்கு 5 நெய்தீபம் ஏற்றி முல்லைப்பூவாலை இவரை வழிபட்டோம்னா திருமணம், கல்வி, செல்வம், யோகத்தை நம்ம வந்து அடையலாம். வழக்குகள் நம் பக்கம் நியாயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த தடைகள்லாம் நீங்கி வழக்குகள் நமக்கு சாதகமா அமைகிறதுக்கு அருள்வாளிக்கிறார். தல வரலாறுல சொல்றாங்க, புராண காலத்துல தேவர்கள்ல ஒருவராக இருக்கிறதும் தேவர்களுக்கு தலைவராக இருக்க இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து இறைவனை வணங்கினாரு. அப்போ அக்னி தேவன் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டாரு, தன்னை தொடர எல்லா பொருள்களும் சுட்டி எரிக்கப்பட்டு நாசமாகுது, அதனால ஏற்படுற பழியில இருந்து என்னை விடுபடுறதுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்போ சிவபெருமான் சொன்ன ஆணைப்படி அக்னி தேவர் வந்து அங்க ஒரு குளம் அமைச்சு அதுக்கு அக்னி தீர்த்தம் அப்படின்னு பேர் வச்சு அந்த தீர்த்தத்து குளத்துல இருக்கிற நீரை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டதுனால அந்த பழியில இருந்து அவர் நீக்கம் பெற்றார். இப்போ வந்து அந்த தீர்த்தத்துல நீராடுற பக்தர்களுக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சிவபெருமான் அன்னைக்கு வரமளிச்சார். இந்த அக்னி தீர்த்தம் தீர்த்தத்தில் கார்த்திகை ஞாயிறு, மாசி மகம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் இந்த நாட்கள் எல்லாம் நீராடி வழிபடுறவங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு கதையில சொல்றாங்க, உறையூர் சோழ மன்னனுக்கு 2 மனைவிகள் இருந்தாங்க. ஒரு மனைவி திருக்காட்டுப்பள்ளியிலையும் இன்னொரு மனைவி உறையூர்லேயும் வாழ்ந்து வந்தாங்க. மன்னருக்கு பணியாளனா இருந்தவனுக்கு என்ன ஆணைன்னா, தோட்டத்தில் நந்தவனத்தில் வளர்ற பூக்களை எல்லாம் கொண்டு போய் 2 மனைவிகளுக்கும் கொடுத்து அதை சிவ பூஜைக்கு உபயோகிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லப்பட்டிருந்த ஆணை. ஆனால் திருக்காட்டுப்பள்ளியில் வாழ்ந்த மனைவி பூக்களை எல்லாம் இறைவனுக்கு அர்ச்சனைக்கு உபயோகிச்சாங்க. உறையூரில் வாழ்ந்த மனைவி அந்த பூக்களை எல்லாம் தன்னோட தலையில சூட்டி மகிழ்ந்துகிட்டாங்க. இதனால வெகுண்ட இறைவன் மண்மாறி பெய்து உறையூரை அழிச்சாரு. திருக்காட்டுப்பள்ளி மட்டும் இந்த அழிவுல இருந்து தப்பியது அப்படின்னு ஒரு புராண வரலாறும் சொல்லுது. இந்த தலத்துக்கான திருநாவுக்கரசர் பதிகம் 5ஆம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. உடலை விட்டு உயிர் பிரியறதுக்கு முன்னாடி ஒரு முறையாவது திருக்காட்டுப்பள்ளி அடைஞ்சு அங்க இருக்க இறைவனை வழிபடுங்கள் அப்படின்னு அவர் தன்னோட பதிகத்துல ரொம்ப உருக்கமா பாடியிருக்காரு. அவர் சொல்றாரு, மாட்டுப்பள்ளி மகிழ்ந்துரை வீர்க்கெல்லாம் கேட்டு பள்ளி கண்டீர் கெடு வீரிது ஓட்டுப்பள்ளி விட்டு ஓடோடல் உறாமுனம் காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மீனே. எண்ணிலா அரக்கன் மலையேந்திட எண்ணி நின்முடி பத்து மிரந்தவன் கண்ணுலார் கருதுங்காட்டு பள்ளியை நண்ணுவாரவர் நம்வினை நாசமே. திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கிறபடியும் நம்மளும் வாழ்க்கையில ஒரு முறை கண்டிப்பாக இந்த திருக்காட்டுப்பள்ளி வந்து இங்க இருக்கிற அக்னீஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் பெறணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.